கல்பாக்கத்தில் கடந்த ஆண்டு இந்திய பிரதமர் திரு narendra modi அவர்கள் புதிய அணு உலை ஒன்றை துவக்கி வைத்தார். அது அடுத்த ஆண்டு பயன்பாட்டுக்கு வரும், உற்பத்தியை தொடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அணு உலை துவக்கப்படுகிற நேரத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, அதுபோல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏனென்று சொன்னால், இது ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு அணு உலை. ஏற்கனவே இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிற அணு உலையிலேயே பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கின்றன. அதிலேயே பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. இதனால் மீன்பிடி தொழில் முற்றாக இந்த பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே இருக்கிற மக்களுக்கு புற்றுநோய் பாதிப்பு மற்ற பகுதியை விட மிக அதிகமாக இருக்கிறது. இப்படியான பிரச்சனைகளில் ஏற்கனவே சிக்கி கல்பாக்கம் பகுதியை சுற்றி இருக்கிற கிராம மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த புதிய தொழில்நுட்பம் என்பது இன்னும் ஆபத்தானது. இந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அணு உலைகளை கட்டிய அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் இந்த தொழில்நுட்பத்தினுடைய ஆபத்து கருதி அவற்றை கைவிட்டு விட்டார்கள். ஆனால் உலகிலேயே இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற கல்பாக்கத்திலே கொண்டு வந்து அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார். அதில் என்ன முக்கியமான பிரச்சனை என்றால், ஏற்கனவே இருக்கிற அணு உலையில் குளிர் குளிர் செய்கின்ற அந்த பொருளாக தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள், கூலண்ட் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த அணு உலையிலே சோடியத்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த சோடியம் என்பது காற்றோடு கலந்தால் உடனடியே தீப்பற்றக்கூடியது. சின்ன ஒரு கசிவு ஏற்பட்டாலும் மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும், தீ விபத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும். எனவே இந்த தொழில்நுட்பம் தேவையில்லை என்று எல்லோரும் விட்டுவிட்டார்கள். அது மட்டுமல்ல, இது ரொம்ப செலவு பிடிப்பது. ஏற்கனவே இவர் திட்டமிட்டது போல ஒரு ஆறு மடங்கு இதுவரை செலவு செய்திருக்காங்க. எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலிருந்து ஒரு யூனிட் மின்சாரம் கூட இதுவரை உற்பத்தி செய்யப்படவில்லை. அப்படி இருக்கும்போது மாற்று எரிசக்திக்காக இதே நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள் மிகப்பெரிய ஆரவாரத்தோடு அறிவிப்பு செய்தார். நாங்கள் சோலார் எனர்ஜியை உலகத்திலேயே அதிகமாக பயன்படுத்துவோம், உற்பத்தி செய்வோம் என்று அதற்கு இலக்கெல்லாம் நிர்ணயித்தார்கள். ஆனால் அதை அப்படியே போட்டு விட்டார்கள். எப்படி ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருகிறோம் என்று சொல்லி ஏமாற்றினார்களோ, அதுபோல நாங்கள் மாற்று எரிசக்தியாக சூரிய சக்தியை பயன்படுத்துவோம் என்று சொல்லி அதுவும் இன்றைக்கு கைவிடப்பட்டது. அதுக்கு எந்த ஊக்குவிப்பும் வழங்கப்படவில்லை. எனவே நமக்கு அது போன்ற ஆபத்தில்லாத மாற்று எரிசக்தி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. காற்றாலை மின்சாரத்தை பயன்படுத்துவதற்கு நமக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல சூரிய சக்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அப்படியான வாய்ப்புகளை விட்டுவிட்டு இந்த ஆபத்து மிகுந்த தொழில்நுட்பத்தை இங்கே கல்பாக்கத்திலே கொண்டு வந்து உற்பத்தி செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற பாஜக அரசு புதிதாக ஒரு சட்டத்தை, ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறது. நியூக்ளியர் லியபிலிட்டி ஆக்ட், அதாவது அணுசக்தி பொறுப்பேற்பு திருத்தச் சட்டம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுல மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இடதுசாரி கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து ஆதரவை விலக்கினார்கள், எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அந்த சட்டத்தை அன்றைக்கு எதிர்த்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மேற்கத்திய நாடுகளுடைய முதலாளிகளுக்கு இந்தியாவை திறந்து விடுகிறார்கள் என்று குற்றம் சாட்டிய பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு என்ன செய்கிறார் என்றால், அந்த ஒப்பந்தத்திலேயே திருத்தம் செய்து இங்கே வந்து தனியார் முதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகள் இங்கே அணுசக்தி உற்பத்தியில் ஈடுபடலாம். அவர்கள் இங்கே ஏதாவது விபத்து நடந்தால் அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அவர்கள் எந்த பொறுப்பையும் ஏற்க தேவையில்லை என்று இந்த சட்டத்தையே திருத்துவதற்கு இன்றைக்கு திருத்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் அங்கேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம் நாடாளுமன்றத்தில். இன்றைக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இன்னும் கல்பாக்கம் என்பது இது ஒரு அணு கழிவு குப்பை மேடாக மாற்றப்படுகிற ஒரு ஆபத்து இருக்கிறது. ஏற்கனவே இந்த தொழில்நுட்பத்திலேயே பல்வேறு அணு உலைகளிலிருந்து கழிவுகள்லாம் கொண்டு வந்து இங்கே அதை ரீப்ராசஸ் பண்ணுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். எனவே கல்பாக்கத்திலே இங்கே இருக்கிற அணுசக்தி மையத்திலே நடைபெறுகிற இந்த முயற்சிகள், இந்திய அரசு மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சிகள் தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ மனிதநேய மக்கள் கட்சியும் மற்ற கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலம் நாங்கள் கோருவது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆபத்து மிகுந்த தொழில்நுட்பத்தை இங்கே அனுமதிக்கக்கூடாது, அதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே இது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னும் சிறிய சிறிய வகை அணு உலைகளையும் உருவாக்குவதற்கு இப்பொழுது திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அந்த அணு உலைகளையும் இங்கே கொண்டு வந்து துவக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதுபோன்ற புதிய அணு உலைகளை துவக்குவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளிக்கக்கூடாது. மாற்று எரிசக்தியை உற்பத்தி செய்வதற்கு ஊக்குவிக்க வேண்டும். அதற்கு ஒன்றிய அரசை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே இங்கே பாதிப்பிலே இருக்கிற கல்பாக்கத்தை சுற்றி இருக்கிற கிராமப்புற மக்களுக்கு இந்த அணு உலையினால் ஏற்பட்டிருக்கிற சுகாதார பாதிப்பு, அதுபோல குடிநீர் பாதிப்பு, இதற்கு மாற்றாக அவர்களுக்கு இந்த பகுதியில் அணு சக்தி மையத்தில் வேலை வாய்ப்பில் இந்த பகுதி மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், அதுபோல இது தொடர்பான ஒப்பந்தங்களிலே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதையும் தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். இங்கே இருக்கிறவர்களுக்கு எல்லோருக்கும் சுகாதார காப்பீடு, ஏற்கனவே முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு கூடுதலாக புற்றுநோய் பாதிப்பு, இன்னும் பல கதிர்வீச்சு அபாயத்தால் ஏற்படுகிற பாதிப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலே இவர்களுக்கெல்லாம் கூடுதலாக ஹெல்த் கவரேஜ், சுகாதார பாதுகாப்பு, அதற்கான இன்சூரன்ஸ் திட்டம் ஒன்றை, சிறப்பான திட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை வலியுறுத்தி வகுக்க செய்ய வேண்டும். அதற்கான நிதியை இங்கே இருக்கிற கல்பாக்கம் அணுசக்தி மையத்திடமிருந்து பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இங்கே இருக்கிற பாதிப்பு இந்த பகுதி மக்களுக்கு, அதனால் கிடைக்கிற லாபம் மட்டும் பன்னாட்டு முதலாளிகளுக்கா என்ற கேள்வியை எழுப்பி இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக துண்டறிக்கைகளை எல்லாருக்கும் விநியோகிப்பதற்கும் இன்றைக்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஏற்கனவே கட்டப்பட்ட நீங்கள் சொன்ன மேப் ஒன்றே இன்னும் பயன்பாட்டுக்கு வராத நிலை இருக்கிறது. இந்த தொழில்நுட்பம், இந்த தோரியம் பேஸ்டு ரியாக்டர் எஃபிபிஆர் என்ற இந்த தொழில்நுட்பம், இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இதுக்கான தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. இப்போ தான் அந்த கோர் ப்ரொடக்ஷனுக்கான முதல் துவக்கமே கடந்த ஆண்டு தான் செய்யப்பட்டது. அவர்கள் இலக்குப்படி அடுத்த ஆண்டு அது உற்பத்தியை துவங்க வேண்டும். அது துவங்குமாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இதில் கொண்டு போய், அதாவது கடலில் கொண்டு போய் பணத்தை கொட்டுற மாதிரி இன்றைக்கு இந்த அணுசக்தி மையங்களில் அணுசக்தி உற்பத்திக்காக ஒன்றிய பாஜக அரசு கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டுது. நம்மளுக்கு கல்விக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நூறு நாள் வேலைக்கு பணம் ஒதுக்குறத அஞ்சில் ஒரு பங்காக குறைச்சிட்டாங்க. இப்படி ஏழை எளிய மக்கள் வயிற்றுல அடிக்கிறாங்க, அதுக்கு பணம் இல்லை என்று சொல்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் இந்த மாதிரி காலாவதியான மக்களால் மற்ற நாடுகள், அதுவும் வளர்ச்சி அடைந்த நாடுகள், இன்னைக்கு ஜெர்மனில் இல்லாத தொழில்நுட்பம்லாம் இங்கிலாந்தில் அமெரிக்காவில் இல்லாத தொழில்நுட்பம் இல்லை. அவர்களே இந்த அணு உலைகள் வேண்டாம் என்று மூடிவிட்டார், கைவிட்டு விட்டார்கள். அந்த கைவிடப்பட்ட தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டாந்து நம்ம தலையில் கட்டுறதுக்கு ஏன் இவ்வளவு அரும்பாடுபடுகிறார் என்பது தெரியவில்லை. எனவே இதை கண்டிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த நாங்கள் மட்டும் இதுக்கு குரல் கொடுத்தா போதாது, மக்கள் மேலே அக்கறை கொண்ட அனைத்து அரசியல் கட்சிகளும். ஏன்னா இது ஏதோ கல்பாக்கம் பிரச்சனை மட்டும் கிடையாது. இந்த கல்பாக்கத்தில் ஒரு கசிவு ஏற்பட்டால், நாளைக்கு இந்த சோடியம் கூலண்ட்டாக பயன்படுத்துகிற போது ஒரு கசிவு ஏற்பட்டால் அதனால் வருகிற விபத்தினால இந்த கல்பாக்கம் மட்டும் பாதிக்காது, சென்னை உட்பட எல்லாமே கடுமையாக பாதிக்கப்படும். பக்கத்தில் இருக்க புதுச்சேரி மாநிலம் சுத்தமாக வந்து பாதிக்கப்படும். எனவே இது வந்து தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, புதுச்சேரி மாநிலத்துடைய பிரச்சனை, இன்னும் ஆந்திரா வரைக்கும் இதனுடைய பாதிப்பு இருக்கும். எனவே இது எல்லாருக்குமான பாதிப்பை ஏற்படுத்துகிற பிரச்சனை. எனவே தயவு செய்து அனைத்து அரசியல் கட்சிகளும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த மிக கேடு பயக்கிற இந்த திட்டத்தை, மக்களுக்கு எதிரான இந்த திட்டத்தை கைவிடுமாறு எல்லோரும் வலியுறுத்த வேண்டும்.